Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பயிற்சி ஆகிறார். வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025, கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில 25% தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே ஒரு கவர்ச்சிக்கு உரிய ஒரு விஷயம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சுக்கிர பயிற்சி போட்டோம். சுக்கிர பயிற்சியில வந்து இந்த கன்னி ராசி நேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கன்னி ராசி அப்படின்னாலே ஒரு சாபக்கேடான ராசி, என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அப்படி ஒரு விஷயமே இல்லை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அப்படித்தான் நடக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. கன்னிராசினாலே சாவக்கேடான ராசின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் எல்லா கிரகங்களுடைய அமைப்பு நல்லா இருந்தால், லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் உங்களை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது, பண்ண முடியாது. லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ கெட்டு போயிட்டால் அந்த கிரகங்களுடைய எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலனும் இல்லை. அது உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து. நல்லது கெட்டது என்ன இருந்தாலுமே அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினையை பொறுத்துதான் அமையும். வாழ்க்கையில செல்வந்திரனா பிறந்து சாகிறதும் ஏழையா பிறந்து சாகிறதும் அவரவருடைய கர்ம வினை தான். எத்தனை பேர் ஏழையா பிறந்து இடையில கோடீஸ்வரனா கூட ஆகுறான், அதுவும் அவருடைய கர்ம வினை தான். அவரவருடைய கர்ம வினையை மாத்த யாராலையும் முடியாது. என்ன ஜோதிடம் பார்த்தாலும் என்ன இது பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் பிரபஞ்சத்துல அதுதான். இந்த 9 கிரகங்கள் 12 ராசிகள் எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொது பலன் மட்டுமே. ஒருவருக்கு ஜாதகத்தில் குருவோ இல்ல சனியோ இல்ல சுக்கிரனோ ஏதோ ஒரு கிரகங்கள் எல்லாம் நல்ல நிலையில எல்லா கிரகமும் இருந்தால் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். ஒருவருக்கு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னமோ லக்னாதிபதியோ ராசிநாதனோ இல்ல மற்ற கிரகங்கள் குருவோ சுக்கிரனோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெறுறது, வக்ரம் பெறுறது, அஸ்தமனம் பெறுறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பலவீனம் ஆவார். அவங்களுக்கு கோச்சாரம் வேலை செய்யலாம், தசாபுத்தி வேலை செய்யலாம் நல்லதா. அப்படி திடீர் அதிர்ஷ்டம் யோகங்கள் அதுல வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுலயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஒரு வாடகை வீட்டுல இருந்து அவருடைய அந்திம காலம் சாவு என்பது கூட அடுத்தவங்க வீட்டுல நடக்கும், அனாதையா நடக்கும். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து பாதிக்கக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சிலருக்கு அமைஞ்ச வாழ்க்கை இன்னொருத்தருக்கு அமையறது இல்லை. அது அவரவருடைய ஜாதக அமைவை பொறுத்து. விதி என்பது ஜாதகம், உங்களுடைய ஜனன ஜாதகம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே எழுதுறது இல்லை ஜாதகம். ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கே ஜாதகம் உருவாயிருது. அந்த ஜாதகத்தில் குருவாகப்பட்ட மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கு, கெட்ட நிலையில இருக்குன்னு அன்னைக்கு எழுதுறது தான் விதி ஜாதகம். நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், கோச்சார பலன்கள் உங்களுக்கு நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். அது அவரவருடைய விதி அமைவை பொறுத்து. நம்ம 12 ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன் பொது பலன் மட்டுமே. அப்போ உங்களுடைய இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இடத்தை கன்னி ராசிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். 5 என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதனால் குழந்தை கரு, இதுவரைக்கும் குழந்தையே இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் கரு உருவாக வாய்ப்பு உண்டு. இந்த குருவினுடைய பார்வையில குரு வந்து பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே அந்த பார்வை வந்து ஒரு பலனை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள், அதை பங்கு பிரிக்கிறது, குலதெய்வமே எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் கரு உருவாகிறது, இது மாதிரி விஷயங்கள் நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானங்கள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம முயற்சி திருவினையாக்கும். அந்த ஒரு முயற்சியாகப்பட்டதே வந்து அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, இந்த சகோதர உறவுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதுவரை கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டாகும். 3 வேலை செஞ்சுச்சு அப்படின்னா 7 வேலை செய்யும், 7 வேலை செஞ்சுச்சு அப்படின்னா 11 வேலை செய்யும். காதல் திருமணங்கள் கைகூடும், திருமணங்கள் கைகூடும். கணவன் மனைவி யாரா இருந்தாலுமே திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். காதல் திருமணம் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிநாடு இந்த ஒரு விஷயங்களுமே அமையும். அடுத்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை 9ஆம் பார்வையா பார்க்கையில அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், பணங்கள், அவங்களுடைய பங்குதாரர்கள், மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலையில எட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள், பணத்தினால உள்ள பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காரகம் புத்திரக்காரகன் இப்படி நம்ம சொல்றோம், தனக்காரகன் எல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமையான பண்புகள். ஒருவருக்கு தனி மனித ஜாதகத்தில் குரு தனித்து நின்று அவருக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அந்த தனித்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அவ்வளோ ஒரு நல்லது செய்ய முடியாட்டியும் ஒரு லக்னத்துல குரு இருந்தாரு அப்படின்னா அவர் ஒரு சுயநலமான ஒரு சிந்திப்பனை சிந்திக்க மாட்டார், பொதுநலமான ஒரு விஷயத்தை சிந்திப்பார். அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல குணம் கொண்டவர், நல்ல ஒரு வழிகாட்டி, வழிகாட்டுறதுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு குணத்தை கொண்டவர் எல்லாம் குரு பகவான் தான். அப்ப குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவு, ஞானம், கல்வி, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணத்துக்கு அதிபதி, நகைக்கு சொந்தக்காரர், நகைக்கு அதிபதி. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சாஸ்திரம், சம்பிரதாயம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உருவாகப்பட்டவருடைய இறை நம்பிக்கை, கருவூலம், இது எல்லாமே குரு தான். குரு வக்ரமாகக்கூடிய நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரதிஷ்டை பண்றதுங்கிறதே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த 116 நாட்களுக்கு குரு பகவான் வக்ரமாகும் போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர் சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய காரகம் தான். அப்ப குருவாகப்பட்டவர் ஏதோ ஒரு வகையில பாதிப்புல இருக்கு அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனப்படுறார். அந்த பலவீனமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு சில நோய்களை கொடுக்கறது, பிரச்சனைகளை கொடுக்கறது, பண விரயங்களை கொடுக்கறது. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே தன் தகுதிக்கு மீறின செலவை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எங்க போய் நிற்கும்? நஷ்டத்துல தானே நிற்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு விஷயங்கள்லாம் மன அழுத்தத்தையும் மன சோர்வைகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இதுலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடம், ஆன்மீகம், ஜோதிட லைன்ல குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள், இந்த மாதிரி உள்ள ஸ்தானம் வந்து குருஸ்தானம். அந்த குருஸ்தானம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த குரு வக்ரமாகும் போது அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு. அவங்களும் நிதானமான செயல்பாடுகள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். வாய்ப்புகள் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கெட்ட பேர் அப்படிங்கிறது இந்த குரு வக்ரமாகக்கூடிய நேரத்துல சீக்கிரம் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நல்ல செயலாக இருக்கட்டும், தீய செயலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நமக்கு வந்து இந்த சித்தர் பெருமான்கள் அருளிய அந்த ஒரு அருள் கொடைன்னே சொல்லலாம். அது அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து அன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள், இந்த கிரகம் இப்படி நல்லது செய்யும் கெட்டது செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு அது நமக்கு இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்கள்னால ஆனதுதான் இந்த கிரகங்கள் எல்லாமே. இந்த கிரகம் நமக்கு வக்ரமானா இதை செய்யும், நல்லதை செய்யும், கெட்டதை செய்யும், இப்படியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஜோதிடர்களும் ஒரு வழிகாட்டிகள் தான். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அப்படிங்கிறதுல உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆகும்போது உங்களுடைய ராசியில உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியில இருக்காரு. கவர்மெண்ட் வேலைகள் சார்ந்த சம்பந்தமா ப்ரமோஷன் ஆகிறது, சம்பள உயர்வுகள் பெறுறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கூட உண்டுன்னு சொல்லலாம். குரூப் எக்ஸாம் அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்களை அட்டன் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் தான் உருவாகும். நிறைய பேர் இந்த ஹஸ்த நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லையில வந்து அதுக்கு குறிப்பிட்டு கமாண்ட்லாம் போட்டிருந்தீங்க. நிறைய பேர் கமாண்டை நம்ம படிக்க முடியறதில்லை. அப்படி படிச்சுட்டாலும் ரிப்ளை பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லா ரிப்ளையும் பார்க்குறோம், இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து எதுவும் தவறாகவும் நினச்சிக்க வேண்டாம். இந்த வாட்டி வந்து இந்த சுக்கிர பயிற்சி மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு அதிகப்படியான ஒரு ஜாதகங்கள் நம்மள்ட்ட கேள்வி கேட்டது, ஒரு சந்தேகங்கள் கேட்டது எல்லாம் கன்னிராசி நேயர்கள் நிறையா. இந்த குருவினுடைய பெயர்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் 116 நாட்கள் வக்ரம் பெற்று அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 மாச காலம் உங்களுடைய பார்வை இருக்கு, குருவினுடைய பார்வை. அந்த பார்வை என்பது நல்ல சிறப்பான பார்வையா இருக்கும் உங்களுக்கு. வக்ரம் பெற்று அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பார்வையா இருக்கும். என்னென்னத்தை இழந்தமோ அதெல்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்றால் முருகன் என்று அர்த்தம். இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திலிருந்து நம்ம பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதே அவருடைய அருளால தான் நமக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் வழிபாடு, குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. குருவினுடைய அனுக்கிரகம், குருவினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர்ல வந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.